அமீரகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலானது தாண்டவமாடி வருகிறது. அதிலும் இந்த வருடம் வெப்பநிலையானது 50°C-ஐயும் தாண்டி உள்ளது. இந்த அளவுக்கு வெயில் கொளுத்தும் வேளையில் ஜூலை மாதம் நடுப்பகுதியில் கோடை காலம் உச்சம் பெறும் என்றும், எனவே அமீரக குடியிருப்பாளர்கள் இந்த வெப்பநிலை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். துபாய் வானியல் குழுமத்தின் செயல்பாட்டு மேலாளர் கதிஜா அகமத் கூறுகையில், துபாய் வானியல் குழுமத்தின் செயல்பாட்டு மேலாளர் கதீஜா அகமத் கூறுகையில், நாட்டில் வழக்கமான வெப்பமான காலநிலையை விட இந்த ஆண்டு வெப்ப அலை மிகவும் கடுமையானது. கோடையில் அதிக வெப்பநிலையை அனுபவிப்பது பொதுவானது என்றாலும் இந்த குறிப்பிட்ட வெப்ப அலையினால் வெப்பநிலை மற்றும் அதிக வெப்பநிலை நிலவும் கால அளவு ஆகிய இரண்டும் அதிகரித்து காணப்படும். இதற்கிடையில் அமீரகத்தில் செயல்பட்டு வரும் புயல் மையம் இது குறித்து கூறுகையில், தற்போது நிலவும் இந்த கோடை காலம் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை கொண்டுள்ளது. இந்த ஆண்டு வெப்பமான காலங்களில் ஒன்றாகும். அத்துடன் அதிகபட்ச வெப்பநிலை சுமார் 40 நாட்கள் நீடிக்கும் என்றும் கூறியுள்ளது. அதாவது கோடை காலத்தின் உச்ச நாட்கள் ஜூலை நடுப்பகுதியில் தொடங்கி ஆகஸ்ட் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரம் வரை தொடரும் என கணித்துள்ளது. எனவே இந்த சமயங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும், கடுமையான வெப்பத்தின் போது மருத்துவ வல்லுநர்கள் உடல்நலத்தை பாதுகாப்புடன் வைத்திருக்க வேண்டும் என்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.